Arakkonam மத்திய தொழில் பாதுகாப்பு படை வளாகத்தில் காவலர்களுக்கான சிறப்பு பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது. இதில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை தலைவர் ஜோஸ் மோகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த தக்கோலம் பகுதியில் அமைந்துள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படை வளாகத்தில் நாற்பத்தி நான்கு பெண்கள் உட்பட நானூற்றி இருபது பேருக்கு எட்டு எட்டாவது உதவி துணை ஆய்வாளர்கள், ஸ்டெனோ ஆகியோருக்கான பயிற்சி நிறைவு விழாவும், அதேபோல் பதிமூன்றாவது தலைமை காவலர்களுக்கான பயிற்சி நிறைவு விழாவும் நடைபெற்றது. இதில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை தலைவர் ஜோஸ் மோகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திறந்தவெளி ஜீப்பில் நின்றவாறு வீரர்களின் அணிவகுப்பை பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பயிற்சியில் சிறந்து விளங்கிய வீரர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கோப்பைகளை வழங்கி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், மத்திய தொழில் பாதுகாப்பு படை வளாகத்தில் பயிற்சி நிறைவு செய்த வீரர்கள் பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக பாராளுமன்றம், டெல்லி மெட்ரோ, விண்வெளி ஆராய்ச்சி நிலையம், கடற்பகுதி, விமான நிலையங்கள் போன்ற பல்வேறு பகுதிகளில் பணி அமர்த்தப்பட்டு திறம்பட செயல்படுவதாக அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் அனைத்து துறை அதிகாரிகள், வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தார் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் நடைபெற்ற வீரர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
Shri Josh Mohan, I P S, has also worked as I G P Secretariat and as Superintendent of Police in six different districts of Rajasthan for meritorious services.
Point one,
और अब केंद्र के उप प्राचार्य महोदय से विनम्र अनुरोध है कि पास आउट होने वाले प्रशिक्षणार्थियों को कर्तव्य परायणता की शपथ दिलाएं। आदरणीय श्री गौरव कुमार, उप प्राचार्य आर टी सी अराकोणम।
मैं
High number of marks in her final indoor exams. So I G T S Running Trophy Best in Indoor goes to A S I Steno Kajal Kumari.
Side Miss Kajal Kumari, Best in
A S I Steno Vivek Mishra showed exemplary performance throughout his twenty-five weeks training and scored high number of marks in his final outdoor exams. So, A D T Vikrant Singh Sirohi showed exemplary performance throughout his twenty-five weeks training and scored high number of marks in his final outdoor exams. So, headquarters.
Tamil Nadu police के अधिकारीगण, राज्य प्रशासन के अधिकारी, उपस्थित विशिष्ट अतिथिगण, मीडिया के प्रतिनिधिगण, आर टी सी अराकोणम के इंस्ट्रक्टर्स और कर्मचारी, इस परेड ग्राउंड में उपस्थित।
केंद्र के प्राचार्य के महोदय के द्वारा मुख्य अतिथि महोदय को स्मृति चिन्ह दिया जा रहा है।